மேஷம், உங்கள் வேலையில் அதிக கவனமும் நேரமும் செலவிடுவதால் குடும்ப வாழ்க்கை பாதிக்க நேரிடலாம். இந்த நிலைமையை சரி செய்ய அதிக முயற்சிகள் எடுக்கும் சூழ்நிலை ஏற்படும். வெளியே உணவு உண்ணுதல், திரைப்படங்களுக்கு செல்லுதல், பொருட்கள் வாங்குதல் போன்ற செலவுகள் செய்ய தயாராக இருங்கள். ரிஷபம், இந்த நாள் உங்களுக்கு அழகான நாளாக அமையக்கூடும். உங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வம் கொள்பவர்களாக திகழ்வீர்கள். முடித்திருத்தம் செய்யவும் முகத்திற்கான அழகு சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. இதன் மூலம் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் வாய்ப்புள்ளது. இன்றைய பொழுதில் அனைவரின் கவனமும் உங்கள் மீது இருப்பதை உணர்வீர்கள். மிதுனம், இன்று தனிமையில் இருப்பது போல் உணரக்கூடும். இந்த குழப்பமான மனநிலையிலிருந்து வெளிவர மற்றவர்களின் உதவியை நாடலாம். தியானம் மற்றும் யோகா செய்வதன் மூலம் மனதிற்கு அமைதி கிடைக்க வாய்ப்புள்ளது. முக்கியமானவர்களின் அன்பை பெற சிறந்த நாள். கடகம், உங்கள் புதிய முயற்சிக்கான பலனாக வெற்றி கிடைக்கப் பெறலாம். இந்த நாள் உங்களின் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை சந்திப்பதற்கு ஏற்ற நாளாக அமையும். சிம்மம், உங்களுடைய பெரும்பாலான நேரம் வேலை செய்வதில் செலவிடப்படும் வாய்ப்புள்ளது. அனைத்து பணிகளிலும் சிறந்து விளங்குவீர்கள். தொழில்முறை உறவுகள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் சக ஊழியர்களுடன் நீங்கள் நல்ல உறவு வைத்திருப்பீர்கள். வணிகத்திற்கு உகந்த நாளாக இருக்கும். கன்னி, இதயத்தின் ஓரத்தில் தேக்கி வைத்த உணர்ச்சிகள் இன்று வெளிப்படலாம். உங்கள் உடைமைகள் மீது உணர்ச்சி ரீதியான பிணைப்புகளை உருவாக்கலாம். எனினும் சூழல் உங்களுக்கு உகந்ததாக இல்லை என்பதால் நீங்கள் மிகவும் பதற்றமாக உணரலாம். துலாம், மனதில் உள்ள கலைத்தன்மையை வெளிக்கொண்டு வரவும். கலைகள் மீது ஆர்வம் ஏற்பட்டால் ஆச்சரியப்பட வேண்டாம். நட்சத்திரங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்து அழகியல் தொடர்பான அனுபவங்களை கொடுக்கும். இதன் விளைவாக வீட்டை அலங்கரிக்க உங்கள் மனம் விரும்பும். விருச்சிகம், கூட்டு முயற்சி திட்டம் ஒன்றின் விளைவாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு தற்போது பலன் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் பொறுமையாக இருங்கள். ஏனெனில் நிலைமை விரைவில் சீராகும். தனுசு, ஆலோசனையை பெறுவதற்கு தயாராக இருங்கள். திட்டமிடப்படாத வகையில் மற்றும் எதிர்பாராத விதமாக இது இருக்கும். இந்த ஆலோசனைகள் கருத்தில் கொள்ளத்தக்கதாக இருப்பதால் அதை உதாசீனப்படுத்தாதீர்கள். ஆனால் முடிவு உங்கள் கையில் இருக்க வேண்டும். மேலும் தீவிரமாக யோசித்து சரியான முடிவு எடுப்பது நல்லது. மகரம், அயல்நாட்டு கல்விக்காக எடுத்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். மேற்படிப்பிற்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் நன்மையை தரும். பங்குச் சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இன்று லாபகரமான நாள். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தபோதிலும் அவற்றை ஆராய்ந்து சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். கும்பம், உங்கள் வெற்றிக்கு குறுக்கு வழி கிடையாது. ஆகையால் கடினமாக உழைத்தல் அவசியம். சக ஊழியர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உங்கள் முயற்சியை பாராட்டுவார்கள். உங்கள் பயத்தை விடுத்து துணிந்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் வெற்றி கிட்டும் வாய்ப்புள்ளது. மீனம், எதிர்பாலினத்தவருடன் பழகும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையப்பெறலாம். எதிர்பாலினத்தவருடன் சிறந்த நட்புறவு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். நீங்கள் காதல் துணையை தேடுபவராக இருந்தால் நெடுநாட்களாக ரசித்தவரின் மனதை வெற்றி அடைய ஏற்ற நாள்.